சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி, சொல்லுங்க.
இப்போ அந்த வணக்கம்டா மாப்பிள்ள அந்த அருண்குமார் அவர்களை வந்துட்டு விசிகவினர் வந்து தாக்கியது என்ன காரணம் சார்? ஒரு வீடியோ பதிவிட்டதுக்காக இந்த மாதிரியான வன்முறையில் ஈடுபடுறாங்களா சார் விசிகவினர்?
விசிகனாலே அது வன்முறை கட்சி தானே. அந்த கட்சியில வந்து அவங்க தலைவரே சொல்லுவார், ஒரு ஆளுக்கு 10 வழக்கு இருக்குன்னு. அதனால வழக்கை தேடி அந்த பயலை போய் அடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த பையன் ஒன்றும் பெருசாக தப்பாலாம் ஒன்றும் சொல்லலைங்க. அது என்ன சொல்கிறான், எங்கள் கோயிலுக்குள்ளே வர்றீங்க, நீங்கள் சாமி கும்பிடுங்க, நீங்கள் வந்து பழைய திருமாவளவன் அவர் தோழர் என்ன சொல்கிறாரு, அடிக்கடி சொல்கிறாரு அவர் வந்து நானும் ஒரு கிறிஸ்தவ முறைப்படி தான் இருக்கிறேன், எங்கள் அக்கா கிறிஸ்டின் தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு கிறிஸ்தவராக இருந்துக்கிட்டு எதுக்கு இந்து மத கோயிலுக்குள்ளே போகணும்? முதல்ல அது கான்ஸ்டியூஷனே தப்பு. அவர் வந்து இந்து சர்டிஃபிகேட்டை வச்சு அந்த பட்டியலின சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு அவர் பார்லிமெண்ட்டில் கான்ஸ்டியூட்ல நின்று ஜெயிக்கிறாரு. அவர் மதம் மாறியவர்களுக்கு வந்து இந்த சாதி சான்றிதழ் செல்லாது. முதல்ல அதுவே தவறு. ஆனால் அவரே பல இன்டர்வியூவில் சொல்லியிருக்கார், நானும் கிறிஸ்தவன் தான், கிறிஸ்தவ முறைப்படி இருக்கு. இன்னோட காணொலியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கும். காணொலியில் பார்த்தீங்கன்னா அவர் நான் கிறிஸ்தவன் சொன்ன வீடியோவே இன்ன வரைக்கும் இருக்குது. அவர் சரி போகிறாரு, போனால் சாமிகளை பார்த்து கேலி கிண்டல் பண்ணுறது வந்து தவறான ஒரு விஷயம். அது அவர் அந்த தம்பி வந்து என்ன ஒன்றும் தவறாலாம் அவர் சொல்லலை. அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்கள் போகாதீங்க, பிள்ளையார் அழகா இருக்கார், அசிங்கமாக இருக்காரு, முருகன் அழகா இருக்காருன்னெலாம் நீங்கள் பேசாதீங்க, அது எங்கள் குடும்ப பிரச்சனை, நீங்கள் ஏன் அதில் சம்மதம்லாம் பேசுகிறீங்க, உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா போகாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. இதில் என்ன தவறு இருக்குது? ஆனால் வந்து இதுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அவனை போய் அடிக்கிறது, இதில் என்ன ஒரு ஸ்பெஷல்னா, ஒரு இஸ்லாமியர் அதில் போய் அடிக்க போயிருக்காரு. இஸ்லாமியர்கள் வந்து ஒரு சின்ன ஒரு கமலஹாசன் ஒரு படம் எடுத்தார் பாருங்க, அந்த படத்துக்கெல்லாம் அவங்க வந்து அந்த படத்தில் இப்போ இந்த அமரன் படத்தை எடுத்துக்கோங்க, ஒரு நாட்டில் நடந்த விஷயத்த கூட அவங்க சொல்ல விடுறதில்ல.
ம்.
அந்த இஸ்லாமிய ஃபண்டமெண்டலிஸ்ட் இருக்காங்க பாருங்க, அடிப்படைவாதிகள், நாட்டில் நடக்கிறதவே அவங்க சொல்ல விடுறதில்ல.
ம்.
இந்த உண்மையாக நடந்த முகுந்தனுடைய வரலாறவே அவங்க சொல்ல விடாமல் ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் இன்னைக்கு எங்கள் மதங்களை இழிவாக பேசுகிறப்ப அதை ஒரு கேள்வி கேட்டாருன்னா, இவர் ஒரு இஸ்லாமியராக இருந்துக்கிட்டு அவர் அடிக்க பாயிறாருன்னா, அப்போ இதில் வன்மம் எங்கே இருக்குது? இந்துக்கள் மீது அவ்வளோ வன்மத்தோட அடிப்படைவாதிகள் இருக்கிறாங்க. அது குறிப்பாக விசிகாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் பூரா வந்து கன்வெர்டட் இஸ்லாமியர்கள், தன்னுடைய சாதி பெருமை சாதியை மறைக்கிறதுக்காண்டி கன்வெர்டட் ஆகி அங்கே இருந்துக்கிட்டு இந்து மதங்களை தாக்குறது தான் அவங்க ஒரு வேலையாக வச்சுருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு நல்ல இஸ்லாமியராக இருக்கிறவர் வந்து என்னவா இருக்கணும், அவரவர் வழிபாடு அவரவருக்கு. இப்போ பாரம்பரியமாக இருக்கிற இஸ்லாமியர்கள் வந்து எப்படின்னா, எந்த மதங்களையும் இழிச்சு பழிச்சு பேச மாட்டாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க தொடர்ந்து இந்து மதங்களை இழிவாக பேசுகிறவங்கெல்லாம் நல்ல இஸ்லாமியர்கள் கிடையாது. கடவுள் அவரவர் வழிபாடு அவரவருக்குன்னு சொல்லி அவங்க குரான்லேயே சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் ஒருத்தர் போய் அடிக்கிறாரு வைக்கிறாரு அப்படின்னா இது எந்த அளவுக்கு வந்து ஒரு வன்மத்தை அது கக்குதுன்னு பாருங்க.
மெயினாக வந்து அந்த பயலுக்கு உரிய பாதுகாப்பு கொடுக்கணும். ஏன்னா அந்த பகுதியில் அந்த பையன் ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன், ஏதோ ஒரு டிக்டாக் அதை பண்ணிட்டு இருக்கான். அவனை போய் அடித்து அவனை கொலைவெறி தாக்குதல் நடக்கிறது என்பது வந்து ஏற்புடையதில்லை. இது கண்டிக்கத்தக்கது. இது ஜனநாயக படுகொலை. முதல்ல பெரியாரை தூக்கி பிடிக்கிறவங்க விமர்சனத்தை தாங்கணும். விமர்சனத்தையே தாங்க மாட்டேன்றவங்க எதுக்கு அரசியலில் இருக்கணும்? அரசியலை விட்டு விலகிடணும் யாராக இருந்தாலும். பிற மதங்களை போய் நீங்கள் வந்து புண்படுத்துகிற அளவுக்கு பேசுகிறீங்க. ஒரு பொண்ணெல்லாம் வந்து பாடுது, ஐயப்பனை பற்றி பாட்டு பாடுது, இதெல்லாம் கண்டிக்காத நபர்கள் ஒருத்தன் இதை சுட்டி காட்டுறவனை போய் அடிக்கிறாங்கன்னா இது எந்த ஒரு விதத்தில் நியாயம்? அதனால் வந்து இது உண்மையாக இரும்புக்கரம் கொண்டு போய் அடக்கலைன்னா இது தமிழ்நாடு வேற மாதிரி நிலையை ஏற்படுத்தும். மும்பையில் ஏற்பட்ட நிலை தமிழ்நாட்டில் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. இது ஒரு மத கலவரங்களை ஏற்படுத்துறதுக்கு ஒரு கூட்டம், அது குறிப்பாக விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவங்க இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மத கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு அவங்கள கண்டித்து வைக்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் போய் அடிக்கிறது, போலீஸ்காரங்களாம் மரியாதை இல்லாமல் பேசுறது, அவங்க தொடர்ந்து இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எல்லா ஒரு டிஎஸ்பியை ஒரு எஸ்பி டிஎஸ்பி மிரட்டுற அளவுக்கு விசிகால இருக்க ஆள்கள் வந்துட்டாங்கன்னா அது ஒரு அந்த கட்சியை வந்து தடை செய்யணும் மெயினாக. ஏன்னா அந்த கட்சி வந்து ஜனநாயகத்திற்கு எதிராக செயல்படுது. அந்த கட்சி ஒரு குறிப்பிட்ட மதங்களை மட்டுமே எதிர்க்கக்கூடிய நாத்திக கட்சியா இருக்குது. பிற மதங்கள் அது எதிர்க்கிறது இல்லை, பிற மதங்கள் நம்பிக்கைகள் அவங்க தலையிடுறது இல்லை. ஆனால் இந்து மதங்களை மட்டுமே அழிப்பதற்கு ஒரு அஜெண்டா வச்சு செயல்படக்கூடிய கட்சி தான் விடுதலை சிறுத்தை கட்சி. அந்த கட்சியை வந்து தமிழ்நாட்டில் தடை செய்யணும். தடை செய்யாத வரைக்கும் இது போன்ற அவல நிலையங்கள்லாம் ஒரு காவல் நிலையத்தில் புகுந்து அடிப்பது, காவலர்களை எஸ்பியை போன்ல கூப்பிட்டு மிரட்டுவது, எல்லா விதமான குற்ற செயல்களில் ஈடுபடுவது, அவர்களை வந்து அரண் போல காப்பது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அவர்களை அரண் போல காத்து வருகிறது. அதனால வந்து இது முற்றிலும் தவறானது. இந்த விஷயத்துல அந்த அருண் என்ற அந்த தம்பிக்கு வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும். அவர் தாக்கியவர்கள் மீது அவர்கள் குண்டர் சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டும். அதே போல அந்த இசைவாணின்னு ஒரு பெண்ணு, அந்த பெண் வந்து அசிங்கமாக ஐயப்பனை பற்றி பாடினாங்க, அது வந்து தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் கைது செய்து சிறையில் அடைத்தால் மட்டும்தான் இது போன்ற அவல நிலைகள் வரும். கஸ்தூரியை ஓடி ஓடி பிடிக்கிற இந்த அரசாங்கம், அர்ஜுன் சம்பத் பையனை ஓடி ஓடி பிடிக்கிற இந்த அரசாங்கம் இது போன்ற நபர்களின் மீது நடவடிக்கை எடுக்கலை என்று சொன்னால் மக்கள் சட்டத்தின் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடுவார்கள், நீதியின்பால் நிற்பதை மறந்து விடுவார்கள், சட்டவிரோத செயல்கள் அதிகரிப்பதற்கு வாய்ப்பாக அமைந்துவிடும். அதனால் உடனடியாக இது போன்ற குற்ற செயலில் ஈடுபடுபவர்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கவில்லை என்று சொன்னால் பெரிய அளவிலே தமிழ்நாட்டிலே கலவரத்தை உருவாக்க விடுதலை சிறுத்தை கட்சி போன்ற அடிப்படைவாத அமைப்புகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இவர்களை போன்று மத்திய புலனாய்வுத்துறையாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு புலனாய்வுத்துறையாகவும் அடையாளம் கண்டு இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றிங்க சார்.
நன்றி.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.